வணக்கம் மக்களே. இந்த இடம் வந்து கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் கபாலி நகருக்கு பக்கத்தில் ஏகாம்பரம் நகரில் ஒரு 2 பிளாட் இருக்குது. சின்ன சைஸ் தான், 20க்கு 40ன்னு DTCP அப்ரூவ்டுங்க. சுற்றி வீடுங்க தான். இது பக்கத்துலேயே கபாலி நகர் இருக்குது. அது ஃபுல்லாக ஸ்ட்ரீட்டாகவே இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் ஒரு 3-4 ஏக்கரில் கொஞ்சம் காலி இடமா இருக்கும், தனித்தனி வீடுங்களாக இருக்கும். ஸோ இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் புதுசாக போயிட்டுருக்கு. இங்கே ப்ரைஸ் வந்து 4500 ரூவாங்க per square feet. DTCP approved. லோனுக்கு வேணாலும் போகலாம். இது பாருங்கள், 5ன்னு போட்டிருக்கு பாருங்கள். அது பக்கம் அதுக்கு முன்னாடி 4, 2 பிளாட்டு, 5ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் 20க்கு 40ங்கிறது சைஸு. 800 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 இருக்குது. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு 4500 ரூபா. கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெஸ்ட்டு சைடு 1.5 கிலோமீட்டர் தான். DTCP approved, south facing, 30 அடி ரோடு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக வந்து புக் பண்ணிக்கோங்க. பில்டருங்க நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்குறாங்க. ஸ்டோரேஜ், ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குது. சுற்றி வீடுங்க இருக்குது. ஸ்ட்ரீட்டுங்க தான் ஃபுல்லாக. பக்கத்தில் கபாலி ஸ்கூலு எல்லாமே, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது நியர்பையில். உங்களுக்கு வீடு, கடைங்க எல்லாமே நியர்பை தான். அதனால் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.